நம்ம நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவம்னா ஒரு துளி நஞ்சில்லாத உணவை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயம் தான் இந்த இயற்கை வழி விவசாயம். உழவு என்பது தொழில் மட்டுமல்ல, அது நம்முடைய உயிர் என்பதற்கு ஆதாரம் தான் இந்த விவசாயம். அந்த விவசாயத்தின் அருமையும் அதன் பற்றிய புரிதலும், இயற்கை விவசாயம் செய்தால் என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும், அதனுடைய சிறப்பு அம்சங்கள் எவை, அதை பற்றி முழுமையாக நம்மிடையே ஒரு சில கருத்துக்களை ஐயா நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அதையும் நாம பார்க்கலாம். ஐயா நம்மாழ்வார்கிட்டையும் ஐயா நெல் ஜெயராமன் அவர் வழிபடி நடக்கிற ஐயா கஜேந்திரன் அவர்களை தான் நாம் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். என்னோட பேர் வந்து கஜேந்திரனுங்க. நான் வந்து சிக்கராயபுரம் கிராமத்தில் வசிக்கிறோம். நாங்கள் வந்து வழி வழியாகவே பாரம்பரியமாகவே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா, நான் எல்லாருமே விவசாயிங்க தான்.
பரம்பரை பரம்பரையாக இயற்கை விவசாயத்தை செஞ்சுட்டு வந்தீங்களா, இல்லை இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாறினீங்களா?
இப்போ நான் செஞ்சுருக்கேன் இல்லைங்களா விவசாயம், இதுக்கு முன் போகம் வரைக்கும் ரசாயன உரம் போட்டு தான் பண்ணோம். இயற்கை விவசாயம் பண்ணது வந்து இதான் முதல் முறை. எங்கள் தாத்தா பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த ரசாயன உர தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30-40 ஆண்டுகளாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நிச்சயமாக அவங்க பழைய வழிமுறைப்படி தான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து இதை பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் அதை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். போன போகம் வரைக்கும் அதுதான் நடந்தது, ரசாயன உரத்தில் தான் பண்ணோம். இந்த போகத்துலேருந்து மாற்றிருக்கோங்க ஐயா.
இந்த இயற்கை விவசாயத்தை செய்யணும் அப்படின்ற தூண்டுகோலாக இருந்தது யார்?
இது வந்து நான் சின்ன குழந்தையிலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா என்ன நான் இது உருவானதுக்கப்புறம், அதாவது தலையெடுத்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து இந்த செயற்கை விவசாயம் தான். ஏன்னா எனக்கு இயற்கை விவசாயம் அறிவு இல்லை. இது எப்போ வந்து எனக்கு ஆரம்பிச்சதுனாக்கா, நம்மாழ்வார் ஐயா இயற்கை வேளாண் விஞ்ஞானி அவருடைய வழிகாட்டுதல்கள், அவருடைய வீடியோலாம் நிறைய பார்த்து, அதுக்கப்புறம் அவருடைய வழிகாட்டுதல் மூலமாக நெல் ஜெயராமன் ஐயா வந்து பாரம்பரிய நெல் வகை வந்து 174 வகையை மீட்டெடுத்தாருன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நிறைய வீடியோலாம் பார்த்து நிறைய செய்திகள்லாம் படித்து அதுக்கப்புறம் தான் அந்த புரிதல் ஏற்பட்டு நாம் வந்து ஏன் இதை செய்யக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷமாக தான் வந்து நம்மளுடைய நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிபின்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்த நோய், சர்க்கரை வியாதி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததாக நான் கேள்விப்படல. எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ இது மாதிரி சொன்னதில்லை. ஆனால் அவங்களே இப்போ அதனால் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு காரணம் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த செயற்கை முறையிலான விவசாய முறை தான் அப்படின்றத நான் வந்து உணர்ந்து அவங்களுடைய இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மாழ்வார் ஐயாவோட வழிகாட்டுதலுடைய வீடியோலாம் நிறைய பார்த்து நாம் ஏன் நம்மளுடைய வயலில் வந்து இதை செய்யக்கூடாது அப்படின்ற இது பண்ணி தாங்க பண்ணேன். இப்போ
என்னென்ன ரகம்லாம் நீங்கள் இப்போ வந்து பயிரிட்டுக்கிறீங்க?
நாங்கள் செஞ்சுருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா குள்ளக்கார் அப்படின்ற ஒரு நெல் ரகங்கய்யா. அதுக்கப்புறம் ஒட்டுக்கிச்சலி, இது ரெண்டுத்தையும் ரெண்டு ரெண்டு ஏக்கரில் செஞ்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா 174 வகையான நெல், அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்காங்க. அதாவது திருமணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை சம்பா கொடுப்பாங்க. அது எதுக்காக கொடுக்குறதுனா அந்த வரனுக்கு வந்து நல்ல வலிமையை கொடுக்கும், ரத்தத்தை சுத்திகரிக்கும், நல்ல வலிமைப்படுத்தும் ஆளை. திருமணத்துக்கு பிறகு கொடுக்குறது வந்து கருப்பு கவுனி அரிசிங்க. அது வந்து நல்லா உடலை பலப்படுத்தும், அதுக்கு உண்டான நெல் அது. அதுக்கப்புறம் வந்து பூங்கார் அரிசி வந்து மகப்பேறு காலத்தில் கொடுப்பாங்க. எதுக்காகனாக்கா அந்த தாய்மை வந்து நல்லா இருக்கும், அந்த கர்ப்பப்பை வந்து நல்லா வளமாக்கும், அதுக்கு உண்டான நெல் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பால் குடை வாழை வந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குற நேரத்தில் கொடுப்பாங்க, நிறைய பால் சுரக்கும், அதுக்காக கொடுக்குற நெல் வகைங்க அது.
சரி ஐயா, ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ தெளிவாகவும் ஒரு சில ரகங்களும் சொன்னாலும் அதை ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இப்போ இந்த ரகத்தில் நீங்கள் எந்த வகை ரக பயிரிட்டுக்கிறீங்க, அந்த ரகத்தில் பயன்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
இப்போ நான் செஞ்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குள்ளக்கார் நெல் வகைங்க. இது வந்து நரம்பை நல்லா, நரம்பு மண்டலத்தை நல்லா பலப்படுத்தும், தோல் வியாதி எதுவும் வர அண்டை விடாமல் பார்த்துக்கும். இது அதனுடைய மருத்துவ குணங்க. அதுக்கப்புறம் ஒட்டுக்கிச்சலி வந்து அதுவும் இதே மாதிரி குணத்தை உடையது தான், நல்ல உடலை பலமாக்கும், ரத்தத்தை சுத்திகரிக்கும். இந்த மாதிரி மருத்துவ குணம் உள்ள நெல்லுங்க அது.
சரிங்க ஐயா, இது எத்தனை நாள் பயிருங்க ஐயா?
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 110 நாள் டைம் உடைய நெல் தாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட 90 நாள் ஆகுது நாங்கள் நடவு செஞ்சு. இன்னொரு 10-15 நாளில் அறுவடை செய்யணும்.
ஐயா நல்லதுங்க ஐயா. இப்போ வந்து இப்போ ஒரே ஒரு துளி கூட நெஞ்சு நீங்கள் இதை கலக்கலீங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துளி ரசாயன உரமோ அதாவது பூச்சிக்கொல்லியோ போடாமல் முழுக்க முழுக்க இயற்கை விவசாய, இயற்கை சாணமும் நாட்டு மாட்டு சாணமும் அதோட கோமியத்தையும் வச்சு முழுக்க முழுக்க இயற்கையாக பயிரிடப்பட்ட நெல்லுங்க அது. ஒரு துளி விஷமும் கலக்கலை.
பார்த்தீங்கன்னா நெல் மணிகள்லாம் வந்து முத்து முத்தாகவே இருக்குது இல்லையா?
ஆமாங்க.
பதிர்கள் இல்லாமல் அழகாக இருக்குது. ரசாயனம் இல்லாமல் ஒரு இயற்கை உரத்தாலேயே இப்படிப்பட்ட ஒரு விவசாயத்தை முன்னெடுக்க முடியல, அதிக மவுசு தர முடியலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை எங்கள் மத்தியில் நீங்கள் வந்து விதைச்சிருக்கிறீங்க.
அதாவது நீங்கள் வந்து ரசாயன உரத்தை போட்டு பண்ணணுன்னாக்கா நீங்கள் எதுவும் மெனக்கெட வேண்டியதில்லை, முன்னேற்பாடாக எதுவும் செஞ்சு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அது என்ன பண்ணாக்கா, நீங்கள் நேராக கடையில் போவீங்க, அதை மருந்தை கொடுப்பாங்க, கொண்டு வந்து இதில் போட்டு விளைய வச்சிடலாம். ஆனால் இது வந்து என்ன பண்ணோன்னாக்கா கொஞ்சம் முன்னேற்பாடாக நீங்கள் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து என்ன பண்ணால் பஞ்சகவ்யம் தயார் பண்ணி வச்சேன். இந்த பஞ்சகவ்யத்தை வந்து நீங்கள் முன்னாடியே தயார் பண்ணுங்க. அதுக்கு என்ன தேவை பொருள்கள்லாம் சொல்கிறேங்கய்யா. 5 கிலோ நாட்டு மாட்டு சாணம், 5 லிட்ரு அதோட கோமியம், நாட்டு மாட்டு கோமியம், அதுக்கப்புறம் 12 வாழைப்பழம், 1 கிலோ நெய், 3 லிட்ரு தயிர், 3 லிட்ரு பால், 3 லிட்ரு கரும்பு சாறு, 3 லிட்ரு கல் கலக்கணும். எனக்கு கல் கிடைக்கல, அதனால் கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்துக்கிட்டேன். அதில் நாங்கள் எப்படி தயாரிக்கணும்னாக்கா, இதை வந்து 5 கிலோ சாணத்தில் 1 கிலோ நெய்யை கலந்து 3 நாள் வச்சிடணுங்க. 3வது நாள் எல்லா பொருளையும் இப்போ நான் சொன்ன பொருள்கள் எல்லாத்தையும் கலந்து கலக்கி மூடி நல்லா கட்டி வச்சிடணும். எந்த கொசுவோ எந்த பூச்சியோ அதில் அண்டை விடக்கூடாது. அதுக்கப்புறம் டெய்லி காலையிலையும் மாலையிலையும் அதை வந்து வலை சுழற்சி முறையாக 50 முறை சுழற்சி கலக்கி அப்படியே மூடி மூடி வச்சுட்டு 21வது நாள் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு நல்ல பழ வாடை வர ஆரம்பிச்சிடும். பழ வாடை வந்ததுனா தான் அது வந்து சரியாக தயாரிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைனாக்கா அது நீங்கள் சரியாக தயார் பண்ணலன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னாக்கா நாற்றங்கால் தயார் பண்ணி நெல்லை வந்து விதைச்சிடலாம். விதைச்சிட்டு கரெக்டாக 7வது நாள் ஒரு முறை ஒரு 300 ml பஞ்சகவியத்தோட 10 லிட்டர் தண்ணியை கலந்து நீங்கள் ஒரு முறை கொடுக்கணும். அது நல்லா வளர்ச்சி ஊக்கி நல்லா வளர்த்துரும் நாற்றை. 14வது நாள் இன்னொரு முறை கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா வளர்த்துரும். இதை வந்து நான் 21வது நாள் நட்டேங்க. இதை நடவு செஞ்சேன். மிஷினில் தான் நட்டேன், கை நடவு செய்யல, மிஷின் வர வச்சு மிஷினில் நட்டோம். பார்த்தீங்கன்னாக்கா இதோட வளர்ச்சி வந்து கிட்டத்தட்ட 5.5 அடி கிட்ட வளர்ந்தது இந்த குள்ளக்காரு நெல். இதுக்கப்புறம் என்ன கொடுத்தேன்னாக்கா ஜீவாமிர்தம்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு அருமையான இயற்கை மருந்து. இது எப்படி தயார் பண்ணோன்னாக்கா இதே மாதிரி 10 கிலோ சாணமும் 10 லிட்ரு கோமியமும் எடுத்து வச்சுக்கிட்டு 200 லிட்டர் தண்ணியில் ஒரு 2 கிலோ வெல்லம், 2 கிலோ உளுந்து மாவு, இது எல்லாத்தையும் கலந்து 48 மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். நிழலில் வைக்கணும், இந்த வெயிலில் வைக்கக்கூடாது. இது என்ன பண்ணணுன்னாக்கா அந்த சாணத்தில் வந்து 1 கிராம் சாணத்தில் வந்து 3 கோடி நன்மை தரும் பாக்டீரியா இருக்குமா. இது வந்து 8, அதான் 1:8 இல்லை 9 ரேஷியோவோ இது வந்து பல்கி பெருகும் அந்த 200 லிட்டர் தண்ணியில். இது நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும், 48 மணி நேரத்துலேருந்து 7 நாளுக்குள்ளே இந்த தண்ணி பாயுது இல்லைங்களா, அந்த வாய் மடையில் கொடுக்கணும். அதை கொடுத்தீங்கன்னா அது நிலம் பூரா பரவி இந்த நன்மை செய்யும் பாக்டீரியா நிறைய அந்த 9 மடங்கு வளர்ந்தது இல்லைங்களா, இது வந்து நிலத்தில் இருக்கக்கூடிய நல்ல சத்துக்களை எடுத்து பயிருக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இதனால தான் வந்து இது நல்லா வளர்ந்து 5.5 அடி அளவுக்கு வளர்ந்து நல்லா நல்லா இருக்குங்க. இது எனக்கே வியப்பாக தான் இருக்குங்க. நான் வச்சதே முதல் முறை. இதோட வளர்ச்சியை பார்த்து நானே ரொம்ப பெருமிதம் அடைகிறேன். பிரமிப்பாக இருக்குது. ஓ, இயற்கையை வந்து இவ்வளோ விஷயத்தை அதுக்குள்ளே வச்சுருக்கு. நாம் இவ்வளோ நாள் இது புரியாமல், நம்மளுடைய ஜனங்களும் தெரியாமல் பசுமை புரட்சின்ற இதுவை பார்த்துட்டு ரசாயன உரத்தை இதில் கொட்டி நிலத்தையும் கெடுத்து நிலத்தையும் சாகடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்தில் என்னமோ நல்லா இருந்த மாதிரி இருந்தது, 30 மூட்டை நெல் விளைஞ்சது அதில். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதே ஆளுங்க 20 மூட்டை கூட வரல, இவ்வளோ அதே செலவு தான் பண்ணுறாங்க, அதை விட அதிக செலவு கூட பண்ணுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. விவசாயத்தை விட்டு எல்லாரும் வெளில போயிட்டுருக்காங்க. யாராலையும் அதை தொடர்ந்து பண்ண முடியல. ஏன்னாக்கா செலவு ஜாஸ்தி, வரவு பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடைக்காது அவங்களுக்கு. ஒரு 2 ஏக்கர் பயிர் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 2000 கூட கிடைக்காது. 4 மாதம் கஷ்டப்படணும், 120 நாள் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த 2 ஏக்கரில் 2000 3000 கூட கிடைக்காது. வந்தாலும் போச்சு, வரலனாலும் போச்சு, அந்த மாதிரி நிலமை. செலவு பார்த்தீங்கன்னாக்கா அதை விட அதிகமாக ஆகுது, ஈல்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றது தான் இப்போ இருக்கிற விவசாயியோட நிலமை.
சரி, இதை போக்குறதுக்கு வந்து இந்த மாதிரி விவசாயத்தை, இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கலன்னு சொல்கிறீங்களா?
இதை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா உண்மையிலேயேங்க நீங்கள் செலவு வந்து ரொம்ப அந்தளவுக்கு நீங்கள் 15 நாளில் ஒரு மருந்து போடுவாங்க, உடனே பெஸ்டிசைடு அடிப்பாங்க, திருப்பி 40 நாளில் ஒரு மருந்து போடுவாங்க, திருப்பி 65 நாளில் ஒரு மருந்து போடுவாங்க, திருப்பி இன்னொரு பெஸ்டிசைடு அடிப்பாங்க. இவ்வளவு செலவு பண்ணி ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க செலவு பண்ணுறது 20,000 22,000 செலவு பண்ணிவிடுவாங்க. அவங்களுக்கு வரவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 25 மூட்டை நெல் நல்லா விளைஞ்சதுன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்ததுனாக்கா கிடைக்கும். இன்றைக்கி விலை பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை நெல் 900 ரூபா விற்கிது. அந்த நெல் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? அதே தான் 22 23,000 கிடைக்கும், 1000 ரூபா கூட கிடைக்காது அவங்களுக்கு. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய செயற்கை விவசாயிகளோட நிலைமை. இதே நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிங்கனாக்கா மற்ற இந்த மாதிரியான ரசாயன உரம் நீங்கள் 3 முறை போட தேவையில்ல. நான் சொன்ன மாதிரி பஞ்சகவியம் தயார் பண்ணுறதுக்கு இந்த 4 ஏக்கருக்கு எனக்கு 750 ரூபா செலவாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஆள் வச்சு அடித்தேன். 4 முறை 400 400 ரூபா, 1500 ரூபா. இது ஒரு 750, 2250 4 முறை தெளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஜீவாமிர்தம் தெளிக்க இது பண்ணுறதுக்கு எந்த கூலியும் கொடுக்கல, நானே பண்ணிட்டேன் அதை. அதுக்கு செலவு பார்த்தீங்கன்னா ஒரு முறை தயார் பண்ணுறதுக்கு எனக்கு வெல்லம், அந்த உளுந்து மாவு, இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு 300 ரூபா செலவு. 4 முறைக்கு 1200 ரூபா. இதுதான் நான் பண்ண செலவு இந்த 4 ஏக்கருக்கு. இடுபொருள் நான் பண்ண செலவு இவ்வளோ தான்.
அது கேட்கும் போதே எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு விவசாயி செலவே இல்லாமல் நம்ம விவசாயம் பண்ணலாம் அப்படின்றது, நீங்கள் ஒரு விவசாயி செலவு இல்லாமல் பண்ணலாம் இல்லையா?
பண்ணலாங்க ஐயா, பண்ணலாம். இயற்கை விவசாயம் நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா, இது எனக்கு முதல் முறை இப்போயோ இவ்வளோ நல்லா இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க பெரியவங்களான்னாக்கா, இது நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது இதோட ஈல்டு இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் இவ்வளவு கூட நீங்கள் அதுக்கு மெனக்கெட தேவையில்ல, இத்தனை முறை கூட நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, அந்த இயற்கை அந்த மண்ணே வந்து மாறிடும் அப்படின்றாங்க. நீங்கள் சும்மா நடவு நட்டால் மட்டும் போதும், ஏதோ ஒரு முறையோ 2 முறையோ இந்த பஞ்சகவியத்தையும் அந்த ஜீவாமிரத்தையும் கொடுத்தீங்கன்னா போதும், இதை விட நல்லா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது உலகத்திற்கே விருந்தோம்பல் பண்பை உணர்த்தியவன் தமிழன். அதாவது எப்படி சோறு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தவனே இந்த உலகத்துக்கு தமிழன் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தமிழன் அடுத்த தலைமுறையில் வந்து இன்னமும் வீரியத்தோடு வளரணும்னா அது இயற்கை விவசாயத்தால் மட்டும்தான் முடியும். இப்போ அடுத்தபடியாக இந்த நிலத்துல என்னென்ன ரகங்கள்லாம் நீங்கள் பயிரிடலாம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஐயா, இதுக்கப்புறம் வந்து நான் வெள்ளை பொன்னின்னு சொல்லக்கூடிய நாட்டு பாரம்பரிய ரகம் அது செய்யலான்னு இருக்கேங்க. இலுப்பைப்பூ சம்பா, தங்க சம்பா இதெல்லாம் பயிர் செய்யலான்னு இருக்கேங்க ஐயா. நான்
இந்த இலுப்பை பூ சம்பா அப்படின்னு சொல்கிறீங்களா, அதை பற்றி கொஞ்சம்.
இலுப்பைப்பூ சம்பா வந்து என்னன்னாக்கா அந்த காலத்தில் காய்ச்சல் வந்ததுன்னா இப்போ போகிற மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போக மாட்டாங்க. கஞ்சி வச்சு கொடுப்பாங்களாம். அதை கொடுத்து அதை குடிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் படுத்து எழுந்தாலும் அந்த காய்ச்சல் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த இலுப்பைப்பு சோம்பால் அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ குணம் இருந்திருக்கு. ஸோ அது நம்ம பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அது நமக்கு இப்போ தெரியலைங்க.
ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு காய்ச்சல், ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி எதனா வந்துச்சுன்னா ஒன்றும் இல்லைங்க, அந்த அரிசியில் கொஞ்சம் வச்சு கஞ்சி வச்சு குடிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் படுத்து ஒரு ரெஸ்ட் எடுத்தாவே சரியாயிடும். மருத்துவமனைக்கெலாம் போகவே தேவையில்ல. எவ்வளோ ஒரு வியக்கத்தக்க விஷயம் இல்லையா விட்டுறாங்க. யானை கவுனின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி இருக்குதான், கிட்டத்தட்ட அது வந்து 6 மாதத்துக்கான பயிராக. தண்ணியில் போனால் படகுல தான் போயிட்டு அதை அறுத்துட்டு வருவாங்களாம், அப்படி கொழிச்சு எடுத்துன்னு வருவாங்களாம். அவ்வளோ தண்ணிலையும் வளரக்கூடிய ஒரு பயிர் வகை இருக்குதான், அது யானை கவுனின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு இளைஞர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஐயா, இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இது ஒரு சிறிய முயற்சியை நான் இப்போ எடுத்திருக்கேன். இது வந்து அவங்களுடைய மனசு, எல்லார் மனசுலேயும் இந்த இது மூலமாக அவங்க மனசில் வேரூன்றி அவங்க எல்லாருமே இந்த இயற்கை விவசாயத்தை கையில் எடுத்து ஒவ்வொருத்தரும் இதில் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. இதனால் என்ன ஆகுனாக்கா, நம்மளுடைய வருங்காலத்துக்கு நல்ல ஆரோக்கிய உணவு கிடைக்கும், நோய்கள் குறையும். நோயை குறைக்கணுங்க. இந்த புரிதல் தான் வந்து நம்மளுடைய இளைஞர்களுக்கு தெரிய வரணும். அவங்க இந்த விவசாயத்தை கையில் எடுத்து பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை.
சரிங்கய்யா, இப்போ இந்த பயிர் வச்ச நெல்லெல்லாம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
இது எங்களுடைய தேவைக்கு எடுத்துகிட்டு மீதி எல்லாருக்கும் கொடுப்போங்கய்யா. அதுதான் எங்களுடைய விருப்பம்.
எங்கள் தாத்தா காட்டின அந்த ஏரி, குளம், ஆறு, கண்மாய், காவாய் எல்லாத்தையும் என் பசங்களுக்கு, எங்கள் பேர குழந்தைகளுக்கு காட்டணும்னு விரும்புகிறேங்க. அதனால தாங்க நான் விவசாயம் பண்ணுறேன். விவசாயத்தை கைவிட்ட நாடுகள் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. ஏன் எங்கள் நாட்டையும் எங்கள் தமிழினத்தையும் நான் விவசாயத்தை கைவிடக்கூடாது, என் மகன்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் இதுக்கு கொண்டு செல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்ன வரைக்கும் நான் விவசாயத்தை வந்து கைவிடாமல் விவசாயம் செஞ்சுன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, இளைஞர் சமுதாயம் வந்து இந்த விவசாயத்தை ஆதரிக்கணுங்க. விவசாயம் வாழணும். விவசாயம் இல்லாமல் எந்த நாடும் நல்லா இருந்தது சரித்திரமே கிடையாது. அதாவது சோமாலியா அப்படின்ற நாடு வந்து விவசாயத்தை கைவிட்ட நாடு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட நிலைமை ரொம்ப வருந்தத்தக்கதாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்துட்டு எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம் வந்து தண்ணியை வந்து விவசாயம் பண்ணதுனால அதை வந்து ஏரிலையும் குளத்துலையும் காவாயிலையும் காமிச்சாங்க, கம்மாயிலையும் காமிச்சாங்க. அங்கெல்லாம் தண்ணியை நான் பார்த்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கேனில் தான் என்னுடைய பையனுக்கே நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. ஏன்னாக்கா விவசாயம் அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து விவசாயம் அழிஞ்சதுனால விவசாயம் பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதுக்கு காரணம் வந்து இளைஞர்கள் வந்து அதை பண்ணுறதில்ல. இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து 50 வயசுக்கு மேற்பட்ட முதுமையை நோக்கி போயிட்டு இருக்க அந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
வயசானவங்க.
இது வந்து ரொம்ப நாளைக்கு பண்ண முடியாது. அதனால் இளைஞர்கள் வந்து இதை ஆதரிக்கணும், விவசாயத்தை வாழ வைக்கணும், வளர்க்கணும்.
குறிப்பாக வந்து இவர் வந்து ஒரு நல்ல நிறுவனத்தில், மிகப்பெரிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து வேலை செய்கிறாரு. கிட்டத்தட்ட கை நிறையாக வந்து சம்பளம் வாங்குறாரு. அது இருந்தும் விட்டுறக்கூடாத ஒரு தூண்டுகோலாக வந்து நம்மளுக்கெல்லாம் இருக்கிறார். அவருடைய எண்ணம் போல் அவருடைய வாழ்க்கை அமையும். உங்களை நம்பி தான் எல்லாரும் இருக்கிறாங்க. தயவு செய்து விவசாயத்தை கைவிட்டுறாதீங்க. விவசாயம் இல்லையெனில் இங்க யாருமே கிடையாது, நாம் எல்லாரும் உயிர் வாழ முடியாது. தயவு செய்து விவசாயத்தை ஆதரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருப்பாரு. அவர்களுக்கு இந்த நம்ம ஊடகத்தின் சார்பாக ஐயா கஜேந்திர ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இளைஞர் சமுதாயம் வந்து இந்த விவசாயத்தை ஆதரிக்கணுங்க. விவசாயம் வாழணும்.